வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ கொடுத்தோமே. கோயிலுக்கு போயிட்டு நேற்று விடிய காலையில் தான் வந்தோம். அப்படியே வாங்க தோ தோட்டத்தை மாத்திரம் சுற்றி பார்க்கலாம். அறுவடைலாம் ஒன்றுமே இல்லை, இருக்குது பூவெல்லாம் இருக்குது, ஆனால் அறுவடை பண்ணலை. கத்திரிக்காய் மாத்திரம் ஒரு நாலு இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க, ஏன்னா அது முத்திரும். இதெல்லாம் பழைய பூ, பூச்செடிங்க எல்லாமே ஒரு நாளைக்கு கட் பண்ணி விடணுங்க. பூவும் ஒன்று இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கரிஞ்சிக்குட்டி கீரை, கருவேப்பிலை செடி நல்லா தளிர் எடுத்திருக்கு. இங்கே ஒரு கத்திரி செடி ஒன்று முளைச்சிருக்கு. என்ன கத்திரிக்காய் செடி என்ன ரகம்னு தெரில, ஆனால் ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் அந்த மாடியில் ரெண்டு மூணு கத்திரிக்காய் உளுந்து கிடந்துச்சு, எல்லாம் அழுகி போய் இந்த கூட்டுற குப்பையிலேருந்து வந்திருக்கும் போல் இருக்குது. எருவுலேருந்து வந்திருக்குதுங்க. கூட்டி அங்கே கொண்டு போய் காய்கறி வேஸ்ட்டில் போட்டுடல, அதுலேருந்து முளைச்சிருக்கு. செவந்தி செடிங்கெல்லாம் மறுபடியும் நட்டிருக்கேன் ஒரு ஆறு டப்பாவுக்கு. தளிர் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதெல்லாம் தழைஞ்சிருச்சு. இந்த வாடின மாதிரி இருக்கிறதுமே தழைஞ்சிரும். இங்கே இருக்கிறது ஒரு ஆறு டப்பா நல்லா இருக்குங்க. ஒரு மூணு நாளாச்சு தண்ணி ஊற்றி, காலையில் தான் வந்து தண்ணி ஊற்றினேன். இந்த கத்திரி செடியும் பாருங்கள் பிஞ்சு பிடிச்சிட்ருக்கு. இந்த செவ்வந்தி நல்லா இருக்குது. வச்சது எல்லாமே தழைஞ்சிருச்சுங்க. ஒரு காய்கறி செடி கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஓரளவுக்கு இருக்குது. பழக்கீரை இதுலேருந்து எல்லாம் எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். மண் அடுக்குமல்லி எல்லாம் இல்லை. பூக்கள் பேபி செம்பருத்தி ஒன்று ரெண்டு இருக்குது. இங்கே இருக்கிற செடி காலையிலேருந்து ஒரே டயர்டெல்லாம் தூங்கிட்டேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுமே சாயங்காலம் தான் எடுத்துகிட்ருக்கேங்க. மினி ஆரஞ்சில் எல்லாம் மொட்டுக்கள் நிறைய பிடிச்சிருச்சு. அதுலேயும் பாருங்கள் பூச்சி இருக்குது. மொட்டுக்கள் கொஞ்சம் பாதிக்கு பாதி உதிர்ந்துருச்சு, கொஞ்சம் நின்று இருக்குது. பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ கீரை கொட்டுதோ எவ்வளோ வருதுன்னு தெரில. இதுலேயுமே நிறைய காய் பிடிச்சிருக்கு, பூவுமே எடுத்துகிட்ருக்கு.
கொய்யா செடி, அடினியம், இருவாச்சி மல்லி இப்போ நிறைய முட்டுக்கள். சாயங்காலம் ஆயிடுச்சா? பூ பாருங்க ஒரு மாதிரியாக இருக்குது. இருவாச்சி மல்லி நல்லா இருக்குங்க செடி. அந்த ட்ராகனில் இருந்த காய் உளுந்துருச்சு, வரல. பூ விட்டுருந்துச்சு இல்லை, அது வரலைங்க. இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பூக்கள் இருக்குங்க பாரிஜாதத்தில். மஞ்சள் கலர் செம்பருத்திலையுமே இங்கே பாருங்க நிறைய இருக்குது. அங்கே இருக்கு பாருங்க, பாருங்கள் பாருங்கள். காய்கறி செடி இதெல்லாம் விதை விட்ருக்கேன். போட்டதுமே பாருங்கள் நல்லா தான் இருக்குது. ஒவ்வொன்று பழுத்துருந்துச்சி. பாலக்கீரை முளைச்சிருக்கு. பாலக்கீரை ஒரு முள் கத்திரி ஒன்று முளைச்சிருக்கு, அப்படியே விட்டுட்டேன். சரி கத்திரிக்காய் நமக்கு தேவைப்படுதில்ல முள் கத்திரி. இதில் ஒரு பாலக்கீரை ரெண்டு முளைச்சிருந்துச்சி, நல்லா வருது பாருங்கள் கொழு கொழுன்னு. அவரை செடியும் நல்லா வருது. இதில் ஒரு கத்திரி செடி வச்சு அதுவும் நல்லா வருது. இதில் இருக்கிற கத்திரிக்காய் தான் ஒரு மூணு காய் இருக்குது. பறிச்சிட்டு போய் இட்லிக்கு கடையணும். இருங்க டப்பாவில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பூவை சும்மா தான் பறிச்சேங்க. கத்திரி கத்திரி எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் முழு கத்திரி ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாக வரும். ம் அட கடவுளே.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இந்த செடியும் நல்லா இருக்கு பாருங்க, கத்திரி செடி. எல்லாம் கூட்டணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட்டிக்கலான்னு போயிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தாங்க கூட்டணும், கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சு. ஒரு கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.